வணக்கம் மக்களே. இந்த சால்வியை பாருங்களேன், தலைகீழ நிற்கிறான்ப்பா.
வணக்கம்.
எங்களால் முடியலப்பா இந்த டப்பாவை வச்சுக்கிட்டு. இதை இப்போவே தொற இப்போவே தொறங்கன்னு நாங்கள் வீடியோ எடுத்துருவோம்ப்பா இருப்பா அப்படின்னா பொறுக்கலை, ஒன்று ஒன்றா பிச்சுக்கிட்டே இருக்கிறான். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இது என்னதுன்னா பட்டாசு. பட்டாசு பண்டு போட்டு எங்கள் பையன் வாங்கியிருக்கிறாங்க. பேர பிள்ளைங்கள்லாம் வெடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது இது.
ஏற்கனவே நாங்களாம் போட்டா கொஞ்சம்.
இவரு கொஞ்சம் போட்டு நாங்கள் வாங்கிட்டோம்ல, அதில் ஒரு சின்ன ஒரு இவ்வளோ பெரிய பாக்ஸ் இருந்துச்சு. இது பெரிய பாக்ஸுப்பா. இது 300 ரூபா மந்த்லி கட்டி 3600 ரூபா கட்டியிருக்கோம். அதெல்லாம் சேர்த்து 3600 ரூபா பட்டாசு இது. ஆனால் அது ஒர்த்து எவ்வளோன்றத நம்ம இப்போ பட்டாசை பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க,
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
லைக்
இப்போ வீடியோக்குள்ளே போய் பட்டாசெல்லாம் பார்த்துடலாமா?
சப்ஸ்கிரைப் பார்த்துடலாம். Let's go.
இங்கே பாருங்க, முடியல, சமாளிக்க முடியல எங்களால் சால்வியை வச்சுக்கிட்டு.
3 2 1. யா
இரு இரு.
யா.
ஐயோ என்ன ஆசை, என்ன ஆசை, ஐயோ முடியல.
இப்போ எல்லாம் போடல.
ஆடுறான்,
சந்திரமுகி ஆயிட்டா சால்வி.
தூக்கிடுவான் போல. 10 கிலோ இருக்கும் போலப்பா இது வெயிட்டு இருக்கும்,
இருக்கும்.
பட்டாஸ்
10 கிலோவா? அதை விட ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை விட கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னோட வெயிட் இருக்கும் இது.
சரி, இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துடலாமா?
20.
ஓகே,
வாங்க சைடில் போட்டுருவோம்.
இருக்கிறதுல முதல்ல பெரிய வெடி என்னது இதுக்கு பேர்?
Sky shot, sky shot green கலர்ல இருக்கும் இது.
அது சால்வி தான் அது பேரெல்லாம். நல்லா மேலே போய் க்ரீன் கலரில் வெடிக்கும்ல, பூ மாதிரி வருமே, அதுவா இது.
டைமண்ட் மாதிரி துப்பு துப்பு துப்புன்னு வெடிக்கும் அது.
Okay, next.
Steam
careful.
இது வந்து
1K வாலா
1000 வாலா.
1000 வாலா.
1000
ஆமா, ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு.
தாஜ்மஹால்ல இருந்து வந்திருக்கு.
இது மேலே வை, இது மேலே.
கேர்ஃபுல்லா வைக்கணும்.
Next
அடுத்து next.
peacock peacock peacock.
What is that raw?
Peacock வெடியா
பீகாக்காப்பா.
அப்படியே சர்ன்னு.
போட்டா சால்வி வாயிலைய போட்டா.
அவன் கையில்
பர பர பரன்னு இருக்கு அவனுக்கு.
இங்கே வெடிச்சுட்டான். அடங்கவே மாட்றான்ப்பா இந்த பையன். எங்களை ஒரு வழியா ஆக்குறான்ப்பா. இது வெறும் பறக்குமா இப்படி பீகாக் மாதிரி, அதனால பீகாக்.
Okay, next.
அப்புறம் என்ன சாமி? லட்சுமி வெடி, லட்சுமி வெடி.
My favorite berry.
My favourite வெடி.
இதுவும் டமால் டிமில்னு வெடிக்கும்ல. இந்த ஆட்டத்தை பாருங்க பாருங்க, பார்த்துக்கிறீங்க நீங்களே பாருங்க.
நல்லா நல்லா நிறையா இருக்குல்ல. ம்.
என்னது சால்ட் பேப்பரா? புஸ்வானம் போல தான் உள்ள தெரியுதுல்ல.
That's flower pot.
Open பண்ணலாம். அப்புறமா
அப்புறமா இப்படி திருப்பி வைங்க.
அப்புறமா இப்படி இதுதா ஓகே.
ஓகே.
3
இதுவும் ஸ்கை ஷாட் தான், மேலே போய் வெடிக்கிறது.
ம். பெரிய பெரிய வெடி தான் இல்ல எல்லாமே.
எல்லாம் கொடுத்துருக்கிறதெல்லாம் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஒரே ஜாலியாக இருக்கு ஒருத்தருக்கு இங்கே. இதுவும் ஒரு ஸ்கை ஷாட் மாதிரி தான், அந்த இது மாதிரி தான் மேலே போய் வெடிக்கிறது தான். இதில் நிறையா இருக்குது, ஒரு 10 இருக்கும் போல். இதில் multi colour
15 shot, multi colour 15 shot இது.
ஓகே.
சொல்லிட்டான் சால்வி.
ம்.
Next one is
வச்சிடலாம், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
ம்.
இது ஒரு நைட்டு வெடி ஷார்ட்டு, எல்லாமே ஷார்ட்டு தான்.
ஷார்ட்ஸ் தான் இதுவும். ம்.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, நீட்டாக இருக்குது.
இதுவும் நைட் ரைடர்ஸ்னு ஒரு ஷார்ட்ஸ். ம்.
another shot,
count பண்ணிக்கிறேன்.
தீபாவளி நைட்ல தானே வெடிப்பாங்க நிறைய.
ஆ ஆ
another shot, 12 shot,
அதனால அதுக்கேத்த மாதிரி night வெடியா
ஆ
12 shot,
கொடுத்துருக்காங்க.
இதுவும் கீழே வச்சோன்னு டப் டப்புன்னு வெடிச்சுக்கிட்டு மேலே போய் போய் வெடிக்குமே, அதானே?
12 shot, 12 shot.
ஆமா.
ஆ ஆ ஐயோ ஒரே ஜாலி சால்விக்கு எல்லாம் நைட்டில் வெடிச்சு வெடிச்சு தள்ளிட வேண்டியதுதான்.
சூப்பரா இருக்குல்ல? ம். இவன் ஆ. ம். இதுவும் ஒரு ஷார்ட்ஸு.
ஆமாம், ஸ்டைல் வேர்ல்டாமே இதுக்கு பேர்.
ம்.
பேரெல்லாம் வைக்கிறாங்கப்பா, நம்ம ஒரு பேர் வைப்போம் எல்லாத்துக்கும் சேர்த்து. வச்சுட்டான்.
Car, wheel car.
என்ன வீல்காராம்ப்பா, ஸ்டார் மாதிரி இருக்குது.
உள்ள நிறைய கார் இருக்கும்.
ஓ!
இது உள்ளேருந்து எடுத்து வெடிக்கிறதா ஏதோ ஒன்று.
உள்ள இருந்து எடுக்கணும்.
ஆமாம், சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஐயோ முருங்கைக்காவா?
ம்.
முருங்கைக்காய் வெடியா?
My drum stick my முருங்கைக்காய்.
ட்ரம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அது மாதிரி சவுண்டு வரும் போலல வெடிச்சா, ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும் போல.
ஆ அப்படி.
அது ஒரு வெடி. ரெண்டு தான் இருக்குது அதில் உள்ள, நல்லா வெயிட்டாக இருக்குது அது. ஆட்டோ பாமாப்பா,
ம். கொரில்லா பாம்.
கொரில்லா வேற காட்டியிருக்காங்க.
ம்.
அப்படி சவுண்டு டமால்னு காதெல்லாம் வெடிச்சிட்டு ஓடிடும். எப்படி அம்மா பாரு, பட்டாசை பார்த்து காணாம போற நான் உட்காந்து காட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து இது அதுக்கு மேலே டபுள் இருக்கும். பேப்பர் பாம்
ம்.
வெடிச்ச உடனே வந்து பேப்பரா வருமா?
ம். மேஜிக் பேப்பர் அப்படின்னு.
நான் வெறும் பேப்பரா காசு பேப்பரா தெரியல,
my
வெறும் பேப்பர் தான்.
வெடிச்சு பார்த்துடலாம், வெடிக்கும்போது பார்த்துக்கிறலாம்.
வெறும் பேப்பர், நியூஸ் பேப்பர்.
இது இந்த ஜாட்டை சுற்றி பற்ற வைக்கிறது அந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். இது சின்ன பிள்ளைங்க வெடி, எனக்குடைய வெடி. சரி,
ம். நீங்க சின்ன பிள்ளைங்களா?
நான் அந்த கணக்கில் தான் போவேன். நான்
நானும் தான்.
இந்த குடும்பமே வந்து பட்டாசுக்கிட்ட போகாத குடும்பம்.
இந்த குடும்பம் இல்ல. நம்ம 2 பேர் மட்டும் தான்.
அது சரி, கரெக்டு தான். நாங்கள் ரெண்டு பேர் தான் எங்கள் குடும்பத்தில்.
Jelly பில்லி
எங்கள் பையன், பையனோட ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாம் நல்லா வெடிப்பாங்க பட்டாசெல்லாம். அதனால தான் வாங்கியாச்சு. இது வந்து ஆட்டோ பாம், சின்னதாக இருக்கும், ஆனாலும் சவுண்டு ஜாஸ்தியாக வரும். சங்கு சக்கரம் உள்ளே இருக்குது.
பெருசு. ம்.
ஒரு வருஷம் நான் என்ன பண்ணேன், இந்த சங்கு சக்கரத்துக்கு ஒரு கதை இருக்குது எனக்கு. என்ன பண்ணேன், எல்லாரும் வெடிக்கிறத கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் போய் ஒரு சின்ன சின்னதெல்லாம் வெடிக்கலான்னு இந்த சங்கு சக்கரத்தில் அந்த இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அதை இப்படி பிடிச்சனே, அப்படியே இந்த கையில் இங்கே சுற்றுச்சு என்ன.
ம். ம்.
நல்லா இந்த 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 இது வரைக்கும் வந்து போச்சு.
போச்சா?
அப்புறம் மருந்தெல்லாம் வச்சு நல்லாச்சு. ஒரு வாரம் ஆச்சு.
ஃப்ளவர் பாட்.
இது புஸ்வானம் ஃப்ளவர் பாட்ஸ்னு வச்சுருக்காங்களா பேர்?
புஸ்வானம் ஃப்ளவர் பாட்ஸ்.
ஆ, ஸ்ட்ராபெரின்னு போட்டிருக்கு.
என்னன்னு தெரியல. இது ஒரு வெடி மேலே போய் தான் வெடிக்கும்.
என்னதுன்னு தெரில. புஸ்வானம் மாதிரி தான் நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரின்னு போட்டிருக்கு.
ஆ. ம்.
ஒன்று தான் இருக்குது இது.
ஸ்டார் ட்ரம்மா.
ஆ, விதவிதமாக இருக்குல்ல?
ஆமா.
என்னன்னா பேர் வச்சு பட்டாசு வெடிக்க விற்கிறாங்க. ம், அடுத்து நெக்ஸ்ட்டு. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக வந்துக்கிட்டே இருக்குப்பா
ஜிலி வெடி.
வந்துகிட்டே இருக்கு.
பட்டாசு. இது பிஜிலி வெடியா? இதுக்கு பேர் பிஜிலி
ஆ.
ஏய், இந்த மாதிரி காசுங்க.
கிராக்கர்ஸ்.
ஆ.
ஆ, பிஜிலி கிராக்கர்ஸ்.
ஓகே.
ம்,
இதான் சுசரத்தி.
பாருப்பா, இங்கேருந்து வேற வருது.
சுசுர்வத்தி. இப்படி எத்தனை பாக்ஸ் இருக்கு?
5 பாக்ஸ் 10
ரெண்டு இல்லையே, ஒன்று ஒன்றுலையும்
ஒரே பாக்ஸ் தானா அது?
5 5 2
இதில் 5 இருக்கு, 5 பாக்ஸ் இருக்கு.
பாக்ஸா? இதுல 5 பாக்ஸ், இதுல 5 இருக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம். ம்,
சூப்பர்.
10.
அவ்வளோதான்.
இவ்வளோதான் இருக்குது விஜில் வெடியில்.
இது ஏதோ சரப் குட்டியா.
சரவெடி மாதிரி, சின்னதாக சரவெடி மாதிரி இது.
ம்.
இந்த பாக்ஸு கலண்டுருச்சு. இதெல்லாம் போட்டு அமுக்கி தனியாக இருக்குது. இது பாக்ஸ் உள்ளே இருக்குது போல், பிஞ்சு போய்.
ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் மக்களே.
ஐயோ, எங்க இருக்கு? இதா இருக்கு.
சூப்பராக எல்லாத்தையும் வாங்கி வெடித்து கறியாக்கிறதுக்கு ரெடியாக வாங்கி வச்சுருக்குறோம். நாங்கள்லாம் 3200 ரூபாய்க்கு கறியாக்க வச்சுருக்குறோம். நீங்களாம் எவ்வளோ ரூபாய்க்கு கறியாக்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்கீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
எல்லாருக்கும் advance happy Deepavali.
எல்லாருக்கும் advance happy Deepavali.
Okay, bye.
Bye.
Bye.